முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடாமல் அமித் ஷா பேசியது அதிமுக பாஜக கூட்டணியில் கேள்விகளை எழுப்பியுள்ளது. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என அமித் ஷா உறுதி தெரிவித்திருந்தாலும் முதல்வர் வேட்பாளர் குறித்து எதுவும் கூறாமல் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை தவிர்த்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. பாஜகவின் கட்டுப்பாட்டில் அதிமுக சிக்கியுள்ளதா என்ற விமர்சனங்கள் எழ அவரது பேச்சு பல ஊடகங்களுக்கு வழிவகுத்தது. அண்ணாமலையின் பதவி மாற்றம் அதிமுகவின் செல்வாக்கின் அறிகுறி என கூறப்படுகிறது. 2024 தேர்தலுக்கு முன் கூட்டணி முறிந்தது. ஏப்ரலில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டு உருவானது. அதனைத் தொடர்ந்து NDA ஆட்சி அமைக்கும் என அமித் ஷா கூறியதும் இது பாஜக தலைமையா அதிமுகவா என்ற கேள்விக்கு இடமளித்தது. அதிமுக இது பற்றி மௌனம் சாதித்தது. திமுகவுக்கு எதிராக வாக்குகளை சேகரிக்கும் நோக்கில் கூட்டணி தேவை என அதிமுக கருதினாலும் கொள்கை அடிப்படையில் தயக்கம் காட்டுகிறது. பெரிய கட்சியாக அதிமுக தலைமையும் தொகுதி பங்கீடுகளும் தமக்கே என்று பொதுச் செயலாளர் கூறியிருந்தார். மதுரையில் முருக பக்தர் மாநாட்டில் பங்கேற்ற அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மதசார்பற்ற திராவிட அடையாளம் பாதிக்கப்படக்கூடாது என்பதால் நாங்கள் பக்தி அடிப்படையில் தான் சென்றோம் என விளக்கம் அளித்தனர். இந்த வீடியோவை குறிப்பிட்டு திருப்பத்தூர் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பெரியார் அண்ணாவை அவமதிக்கும் வீடியோக்கள் வெளியாகின்றன. அதிமுக மௌனம் சாதிக்கிறது, அண்ணாவின் பெயரை அடமானம் வைத்துவிட்டது என குற்றம் சாட்டினார். அதிமுக அந்த வீடியோ வேண்டாம இருக்கலாம், மாநாட்டு தீர்மானங்களை ஏற்கவில்லை என பதிலளித்தது. இதுபோன்ற சர்ச்சையால் கடந்த காலத்தில் கூட்டணியை விலக்கியதாக உதயகுமார் தெரிவித்தார். இந்நிலையில் அமித் ஷா மீண்டும் அதிமுக தலைமையில் தேர்தல் நடக்கும், முதல்வர் அதிமுகவில் இருந்தே வருவார் என்று கூறியுள்ளார். ஆனால் பழனிசாமியின் பெயரை மீண்டும் தவிர்த்தது கேள்வி எழுப்பியது. அமித் ஷா கூறியது ஆட்சியல்ல, ஆதரவு பற்றியது என அதிமுகவினர் விளக்குகின்றனர். பெயரை கூற மறுத்த முன்னாள் அமைச்சர் ஒருவர் எதிர்க்கட்சிகள் இதை அரசியலாக்குகிறார்கள் என்றார். அமித் ஷா தெளிவாக அதிமுக தான் தலைமை வகிக்கிறது, முதல்வர் வேட்பாளர் எடப்பாடியே என்று கூறியிருந்தாலும் எதிர்க்கட்சிகள் அதை திருப்பி கூறுகின்றன என அதிமுக செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் கூறினார். ஜெயலலிதா மறைவுக்கு பின் தொடர்ந்து கேள்விகளை சந்தித்து வரும் அதிமுக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 23.5% வாக்குகளை பெற்றது. 24 தொகுதிகளில் இரண்டாம் இடமும் 9 தொகுதிகளில் மூன்றாம் இடமும் பெற்றது. பாஜக கூட்டணி 19.8% வாக்கு பெற்றது. பாஜக 9 இடங்களில் இரண்டாம் இடமும் 13 இடங்களில் மூன்றாம் இடமும் பிடித்தது. TKS Elangovan பாஜக கூட்டணி எடப்பாடிக்கு தேவையானது, தொண்டர்கள் கூட விரும்பவில்லை, பலரை காப்பாற்றவே அவருக்கு தேவைப்படுகிறது என விமர்சித்தார். பாஜகவுக்கு கூடுதலாக ஒரு MLA கிடைத்தாலும் லாபம் என அவர் கூறினார். CAAக்கு ஆதரவு அளித்த அதிமுக வகுப்பு வாரியம், மும்மொழி கொள்கை, நீட் உள்ளிட்ட விவகாரங்களில் பாஜகவுடன் மோதியது.
அண்ணாமலையின் விமர்சனங்களும் அதிமுகவுக்கு சிக்கலாக அமைந்தன. இதனால் கூட்டணியை வெறும் தொகுதி உடன்பாடாகவே வைத்துக் கொள்ள விரும்புகிறது என விமர்சனங்களை எழுகின்றன. இது குறித்து கோவை சத்யன், திமுக காங்கிரஸ் இடையே வேறுபாடுகள் இல்லையா? நாங்கள் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர கூட்டணி அமைத்தோம் என்றார். மூன்றாவது முறையில் வெற்றியை இழந்தோம். மீண்டும் அதுபோல் நடக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த கூட்டணி. 2024இல் வாக்கு சதவீதம் உயர்ந்தது என்றும் அவர் கூறினார். பாஜக மாநில பொதுச் செயலாளர் நாராயணன் திருப்பதி, அதிமுக பாஜக கூட்டணி வலுப்பெறுவதால் திமுகவுக்கு சங்கடம், அதிமுகவுக்கு தர்ம சங்கடம் எதுவும் இல்லை. விசிக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் போன்ற கட்சிகள் விமர்சிக்க கூட இல்லை என்றார். கூட்டணிக்கு பாஜக விருப்பம் தெரிவித்ததோ அதிமுக விரும்பாத போது வெளியேறியது போல் மீண்டும் அதே நிலை ஏற்பட்டாலும் தயங்காது என்றும் கோவை சத்யன் கூறினார்.